ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேனலு. அந்த சேனலில் நமக்கு நடிக்கவே வராது ஆக்சுவலாக, உண்மை தான். அது கொஞ்சம் மாற்றி பேச எல்லா விதத்துலையுமே நம்மளை கேவலமாக தான் பார்ப்பாங்க. டைலாக்கு பேசணும், எங்கே எதுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம ஒரு ஆர்டிஸ்டாகவே இருக்க மாட்டோம், மதிக்க மாட்டோம். தெரியாதா உனக்கு, அவன் வந்த உடனே நீ வரணும், நம்மளை வான்னு சொன்னால் தான் வர முடியும். ஏன்னா நம்ம புதுசு, இந்த இடத்துக்குள்ளே என்ன எங்கே உட்காரணும், என்ன ஃப்ரேம் கூட தெரியாது. ஆனால் நம்மளை ஒரு பொருட்டாக பார்க்க மாட்டோம். அப்படி திட்டு வாங்கினது உண்டு. திட்டு வாங்கிட்டு ஐயோ இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு நினச்சது உண்டு. இன்னொன்று, இதுவும் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் பார்த்ததுனால சொல்கிறேன். ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆயிடணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நடிகர் சங்க சினிமா உலகத்தில் நுழையணுன்ட்டு அப்போது படைப்பாளின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது வரும்போது அதில் போய் நான் ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா இது சங்கத்தில் சேர்க்க முடியாதுன்னு அங்கே போய் சேர்றேன். சேர்ந்தோடனே அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஜாயின் ஆகிடுச்சு.
ஜாயின் ஆயிட்டேன்.
ஜாயின் ஆன அப்புறம் வடபழனியில் தான் ஆஃபீஸு, நீங்கள் அங்கே போனால் வேலை கிடைக்கும் அப்படின்னாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த ஆஃபீஸ் ஃபுல்லாக உக்காண்ட்ருக்காங்க. நீயும் போய் அங்கே உட்காரணும். உட்காந்தா என்ன சீன்னா அட்மாஸ்ஃபியரில் நிற்கிறதுக்கு. இன்னைக்கு கல்யாண சீன்னா ஒரு 20 பேருன்னா அங்கே வந்து அனுப்புவாங்க. ஒரு ஃபைட் சீன்னா 40 பேருன்னு அனுப்புவாங்கல்ல. அது எனக்கு எதுவுமே தெரியல. அங்கே யாருமே முகம் புதுசு. உள்ளே போனால் அவங்கவுங்க உக்காண்ட்ருக்காங்க. நம்ம பார்த்தேன் என்னது இது அப்படின்ட்டு. அப்போ பார்த்துட்டு இல்லை நம்ம நடிக்கணும்னு நினச்சோம், நிற்கணும்னு நினைக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த கார்டு இன்னும் கூட வீட்டில் இருக்கும்,
அந்த அட்மாஸ்பியர், அந்த சங்கத்தில் இணைஞ்ச கார்டு.
கார்டு. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண அப்புறம் நான் திருப்பி ஒரு அமௌண்ட் கட்டி ரினியூவல் பண்ணல நான் இது.
ம்.
ஆனால் நடிகர் சங்கத்தில் மெம்பராக இருக்கேன்.
ஓகே.
அது தனியார் டிவியில் தான் பட்ட அவமானம் ஃபஸ்ட்.